வியூவர்ஸ், அந்த நம்ம எடுத்த இப்போ ஃபஸ்ட்டு சங்கீத ஜாதி முல்லை பாட்டுடைய பல்லவி எடுத்தோம். இப்போ வந்து நம்ம செகண்ட் பிஜிஎம் எடுக்கணும். செகண்ட் பிஜிஎம் அப்படியே சரணம் போகிறோம், சரிங்களா? இப்போ இது வரைக்கும் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த செகண்ட் பிஜிஎம்ல வரதுல சிங்க்கு, அதாவது அதோடைய ஜதிங்கெல்லாம் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம செகண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா தா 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 இது இருக்குதா, இது இருக்குதா, நட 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 இருக்குதா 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 இருக்குதா. ஃபஸ்ட்டு வந்து தான் தா தான் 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 கெதுக்கிட்டு இருக்குதா கெதுக்கிட்டு இருக்குதா கெது, அதாவது தான் தத தான் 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 அப்படி வாசிப்பாங்க சிலர். கெதுதா கெதுதா தாது. அது வந்து கரெக்டாக சொல்லப்போனால் இந்த அதை தான் டான் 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 இது வரைக்கும் ஒரு சிங்கம் முடிஞ்சது. அடுத்தது வந்து நட, அதாவது சருள நட ஸ்ட்ரைட்டு. இது ஸ்லோவில் சொன்னால் தாதி தன்னா இந்த நட, அதாவது இந்த ஜதி அந்த வா டான் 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 இந்த நடையை வாசிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் தக்கிட்ட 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 தக திவி தகத்தா, அதாவது தத்திட்டு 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 தாதா திட்டு கத்ததா தத்திட்டு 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 தாதா திட்டு கத்ததா தத்திட்டு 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 தாதா திட்டு கத்ததா. ஸோ தாத்திட்டு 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 தாதா தீட்டு கத்ததா. அந்த ஸ்பீடில் பாருங்க. தாத்திட்டு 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 ததிட்டு ததிட்டு தக திட்டு தக்குதா. இப்போ இந்த பல்லவியும் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டது, செகண்டில் இந்த பீஜியம் போட்டிருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையும் இந்த பல்லவியும் பீஜியமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தது வந்து நம்ம சரணத்தையும் இப்போ அப்படியே நம்ம கண்டினியூவாக பார்த்துடலாம்.
ஸோ இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு பீஜியம் பாட்டுலாம் இல்லை, அது வெறும் சாக்கி இதெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் பல்லவி எடுத்துட்டோம், செகண்ட் பீஜியம் பார்த்துட்டோம். இப்போ வந்து அடுத்து நம்ம தேர்ட் பார்ட் வந்து பார்க்கும் போது சரணம், பார்ட் 3 வந்து சரணம். சரிங்களா? இப்படி ஏன் போடுறோன்னா இந்த பாட்டில் கொஞ்சம் ஒரு டஃப்பான பாட்டுங்க. இதை வந்து நம்ம தொடர்ந்து வாசிட்டு போனால் உங்களுக்கும் புரியாது. அதனால் ஃபஸ்ட்டு பீஜியம், பல்லவி, பீஜியம், திரும்பியும் சரணம் அப்படி போட்டுட்டு வரேன். ஸோ இப்போ நம்ம அடுத்து சரணம் பார்க்கலாம், தேர்ட் பார்ட்.